வணக்கம். இன்றைக்கி வந்து கோல்டு வந்து என்ன விலையில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பார்ப்போம். நேற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. அது எவ்வளோ அப்படின்னா, ஸோ டுவெண்ட்டி டூ கேரட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் வந்து நேற்று வந்து ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூறுரூவா போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கிராமுக்கு வந்து அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து எட்டு கிராம் ஒரு பவுன் வந்து நேற்று வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு போயிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறுவாய்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பவுனுக்கு வந்து நேற்றுக்கு இன்றைக்கி நானூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நேற்று எவ்வளோக்கு ஒரு கிராம் போயிட்டு இருந்ததுன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு போயிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கிராமுக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வந்து நேற்று வந்து அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா வந்து நேற்றுக்கு இன்றைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ ஓவரால் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி four வந்து நேற்றுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து சிங்கப்பூர் கரன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் வந்து நம்ம நாட்டு கரன்சிக்கு வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தெட்டு காசு போயிட்டு இருக்கு. சிங்கப்பூரில் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா அறுபது காசு போயிட்டு இருக்கு. அது நம்ம நாட்டு கரன்சி கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஏழாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வந்து தங்க ரேட் குறைவாக இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.